அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரு வேற யாருக்குமே வராது அதுக்கு நீ ஆசைப்படாத வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு சத்தியராஜ் ஸ்டைல் ஆ என்று அவர் ஹைட் என்ன தெரியுமா ஆறு ரெண்டு அங்குலம் ஒயிட் மூணு அடி தண்ணி குடுக்கற தவக்கல மாதிரி இருக்குற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா உன் காசே வேணா டேய் தண்ணிக்கு பிடிச்சிட என்ன அப்புறம் விக்கிளாண்ணே இது ஒரு முக்கியமான வேலை அப்புறம் வச்சிக்கீங்கண்ணே

அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க கோ உனக்கு முடிவெட்ட விட்டு நேரம் பண்ணி லைன் உட்காரையா ஒன்னு செய்யுங்க நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன் அதுக்குள்ள வெட்டி வைங்க இதை இதைத்தான் என்னடா அது தலையை கட்டி தனியா குடுத்துட்டு போறான் நீங்க என்ன நிச்சிக்கிட்டா வர வர பொம்பளைங்களாம் சவுரியம் கொடுத்து முடிவெட்ட வெட்டு சொல்லுவாங்க போட்டிருக்கேன் டேய் இத கொண்டு போய் அவன் தலையில கலந்துக்கலாம் அப்போ தான் உள்ள செய்யும் போடலையோ போடா வெட்ட உட்காரு ஐயா

எங்கடா கத்தி வச்சுட்டு கணக்கு கேக்குற எங்களுக்கு கிளைமேக்ஸ் இங்கதாங்க சாய் அஞ்சு பறக்கா பத்து பரக்கா அரிசி கேட்டினா பரவாயில்ல ஐயாயிரம் ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டியா விரலுக்கு தகுந்த வீக்க வேண்டியது ஐயோ சாமி நீங்க சொல்ல கூடாதுங்க உங்களை நம்பி ரெண்டு மாடு வில பேசிட்டு அத வச்சு நான் எப்படியாவது போனச்சிக்கிற நீங்க இல்லையானு மட்டும் சொல்லிக்கிறாங்க சாமி சாமி காலை விடுமாட்ட தமிழ் காளை விடுறாதான் போகா கால விட மாட்டேன் யாரு சாமி அய்யோ என்னுடா ஆச்சு ஒண்ணும் ஆகல நம்ம ஊர்ல அரியணை லேட்டரி பரணி லட்சம் வந்திருக்கு

ஏன்க பேசிக்கிட்டு இருக்கேன் தெரியுதா அனக்கு உன் மகன் கிட்ட தான் கேட்கம்மா செக்கம்மாவா பின்னே உன் பேர் என்ன பொக்காமா ஏன்டா என் பேர சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துக்கியா நீ உன் பேர் என்ன உன் பாட்டி பேரு பாட்டியோட பாட்டன் பேரு எல்லார் பேரை சொல்லுவேன் எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் கேட்காம நான் உன்னை சும்மா விட மாட்டேன் டேய் ஏடா

என்னங்க என்ன விஷயம் சொல்லுங்க அது லாட்டரி சீட்ல பதினஞ்சு லட்சம் வந்துருச்சு கடவுள் கண்ணு தறந்துட்டாருங்க கடவுள் கண்ணத் தொறக்கலடி அரியானா லாட்ரி சீட் கண்ண துறந்துருச்சு என்ன இந்த பள்ளிக்குறதை என்ன பண்ண போறீங்க கேக்கறாம் பாரு கேரப்பாய் மாதிரி ஒரு கேள்விய பதினைஞ்சு லட்சத்துக்கான செலவு இல்ல இந்த ஊர் என்ன வேணான்னு கேட்குது அப்புறம் எடுக்கலாம்ண்ணே இந்த தெருவா என்ன நினைக்கலாம்ண்ணே ஓய் போனா எதையாவது வாங்கி வாங்க மேடம் அடந்த என்ன பண்ண போறீங்க என்ன பண்றதா இந்த குடிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டு தள்ளிட்டு

உங்க அண்ணன் பெரிய கலெக்டரு அவர் வந்து வாங்க மாட்டாராக்கும் இருக்கும் கொண்டே கூட இல்ல உங்களால என் கௌரவமே போச்சு இதுக்கு முன்னாடி நின்னு கிடங்குன்னு வச்சிருந்தா இருக்கும் இல்ல கொடி வேணுங்க நாகிரா நீங்க வெள்ளை டம்ளர்ல காபி குடுக்கறீங்க எங்களுக்கு காலாகாலமா இந்த கொட்டாங்குச்சியில்தான் ஊத்தணுமா எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர் ஒரு பித்தர் டமர் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் யாரும் நீங்க குடுக்க கூடாதா குடுக்கலாம்டா அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு நீ சலச்ச சரப்புக்கு கொட்டா வச்சே போட்டு குடி ஓ சிலையில வேற குறையா யாரும் அரிடா குடி ஆஹ் டேய் காப்பி குடிக்கிறத விட்டுட்டு என்னடா யோசனை நாய்க்கிறமா கோவில் பூசாரி தலையில கைய வச்சு நாங்க கட்டிங் பண்றோம் ஆனா நாங்க கோயிலுக்கு போனா வெளியே நின்று சாமி கும்பிட வேண்டியது இருக்குது இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டா குச்சியில் நாய் ஊத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற ஒண்ணும் பண்ண முடியாது சாயகிரம் வரைக்கும் இதே கதிதான் தான் உனக்கு வேண்டாம் அந்த கதி இருக்குண்டா எனக்கு ஏடா வருது பாரதேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்திரத்துல ஒரு கையெழுத்து போட்டா போதும்டா தரிசா கிடைக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தான்டா சொந்தக்காரன் அப்புறம் என் லெவலே வேறடா என்ன லெவலு என்னடா இல்ல ஒரு சின்ன கற்பனை நாற்பது ஏக்கர் என் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன் பத்து வருஷமா நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்கேன் நாக்கிரமா உங்க பேரு நாக்கம்மா நீங்களும் பிறந்ததுல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன் ஏய் வாட போல என்னடா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா இல்லது கொடுத்து வேறையா செங்கல் சிமெண்ட் வச்சு பூசுறதுக்கு கொஞ்சம் முளைச்சு வந்து சிறைச்சாச்சு வாடாடே டேய் கண்ணாடி இந்த கண்ணாடி நீ வாங்கல நீ கண்ணாடி இதை தூக்குறத சாமி இதை கூட்டி வர ஒவ்வொரு இடத்துல கண்ணாடி மிஸ் பண்றான் அன்னைக்கு அந்த மாறாக்கி கூட்டு கொண்டு போனா அந்த எடுத்து வச்சு கொடுக்க மாட்டேன்டா நீங்க நல்லவங்க கொடுத்தீங்க திருட்டு ஆய்வுகள் போகாத திருட்டு ஆய்வுகள் போனது தான் நடத்து